Very nice. So உங்களுடைய பேர் பற்றி சொல்லுங்க.
மாளவிகா மனோஜ்.
மாளவிகா வந்து
இதுல வந்து அதான் மாளவிகா வந்து
your second movie with her. Yeah, ஆமாம்,
second time நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்ட் பண்ணுறோம். ஸோ ஜோல இருந்ததுக்கும் இதுக்கும் அவங்களுமே பெர்ஃபார்மன்ஸாக சூப்பராக எவால்வ் ஆயிருக்கு.
இவால்வ் இருக்காங்க. ஓகே
ஸோ ஜோல வந்து நிறைய விஷயம் சொல்லி சொல்லி வாங்குவோம்.
Okay,
most of the scenes என்னன்னா, அந்த மாண்டேஜஸ்லாம் என்ன பண்ணுவோம்னா சும்மா ஃப்ரேம் வச்சிருவாங்க. நான் ஏதாவது பேசிக்கிட்டே இருந்து ஏதாவது ஜோக்கு போட்டு சிரிக்க வச்சு அப்படி ரியாக்ஷன்ஸ் வாங்கிட்டு இருந்தோம்.
வாங்குவீங்க. ஆ
இந்த படத்தில் அவ்வளோ எஃபர்ட் நாங்கள் போட தேவையில்லாமல் இருந்தது. ஸோ அவங்க ஜஸ்ட் கேட்டுப்பாங்க, கேட்டுட்டு என்ன ரியாக்ட் பண்ணணும்னு கேட்டுட்டு அதை சூப்பராக டெலிவரி பண்ணாங்க.
ஆ ஆ
ஸோ இதில் அவங்களோட எஃபர்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது.
wow, very nice, very nice.
பெர்ஃபார்மன்ஸாகவுமே கம்ப்ளீட்டாக வேற ஒன்று பண்ணியிருந்தாங்க.
Okay okay
இந்த படத்துக்குன்னு இல்லை, அவங்களுக்கே வந்து இது ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கே இந்த படம் ரொம்ப நல்ல படம்.
okay,
அவங்களோட பெர்ஃபார்மன்ஸாகவே எல்லாருக்கும் போய் சேரும்.
ஒரு பேசப்படுற ஒரு படமா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
Very nice.